அண்ணா திமுக ஆட்சியில போடப்பட்ட திட்டம் அத்தனை திட்டத்தையும் முடக்கிதான் இது ஸ்டாலினுடைய ஆட்சியுடைய சாதனை. அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் துவக்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அம்மா மினி கிளினிக்கை நாங்கள் திறந்தோம். அதுல என்ன அரசியல் வேண்டி இருக்குது? அது ஸ்டாலினால் பொறுக்க முடியாம அதை ரத்து செய்த அரசாங்கம் தான் இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளரை நியமித்து ஏழை எளிய மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளித்த அற்புதமான திட்டத்தை முடக்கிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். பள்ளியிலே படிக்கின்ற நம்முடைய குழந்தைகள் சிறப்பான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்கும் என்பதற்காக மடிக்கணினி திட்டம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டுகள் ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோம். இதற்காக ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த அற்புதமான திட்டத்தையும் முடக்கிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்தித்து பாருங்க, இன்றைக்கு நல்ல நல்ல திட்டத்தை எல்லாம் முடக்கியதுதான் திமுகவுடைய சாதனை.